கெரியரின் உச்சம்னா என்னன்றத ஒவ்வொரு டைம்லயும் தளபதி விஜய் அவர்கள் நிரூபிச்சுக்கிட்டே இருக்காருங்க. இந்த தளபதி கச்சேரி பாடல தமிழ் ஆடியன்ஸ் மட்டும் இல்ல, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, ஏன் ஆல் ஓவர் இந்தியா மற்றும் அதர் கண்ட்ரில இருக்க சில பேரும் இந்த பாடலை போட்டு வேற லெவல்ல வைப் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வருஷத்துல அதிக பார்வையாளர்களை பெற்ற ஒரு பாடல் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இந்த மோனிகா வைப் அப்படின்ற பாடல் தான் நினைக்கிறேன். 209 மில்லியன் வியூஸ்களை பெற்றிருக்கு. பட் அதோட லைக்ஸ் வந்து 1.1 மில்லியன் தான் இவ்வளவு நாள் கடந்துமே. ஆனா நம்ம தளபதி 10 மில்லியன் வியூவர்ஸ்லயே 1 மில்லியன் லைக்ஸ தட்டி தூக்கிட்டாரியா. அதே சமயத்துல ஒரு பாடலுக்கு இவ்வளவு வரவேற்பு, தியேட்டர் வைப்னு தளபதி கச்சேரி தாறுமாறா சம்பவம் பண்ணிடுச்சுங்க. ஹேட்டர்ஸோட கதறல எவனுமே கண்டுக்காம ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாட்டத்துல இருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த சினிமா வேணான்ற இவர் போட்ட ரூல்ஸ திரும்ப வரன்னு இவரே பிரேக் பண்ணிட்டு வந்தார்னா
அவன் போட்ட ரூல்ஸ அவனே பிரேக் பண்ணிட்டு வந்திருக்கானா, அவன் மூச்சிலேயே முடிச்சிருவான்.
தமிழ் சினிமாவோட சாம்ராஜ்யம் இவரோட கண்ட்ரோல் தான். பட் அவரோட மனசு என்னன்னா சில பேர் வளரட்டும் அப்படின்னு திரும்ப இந்த பக்கம் வரமாட்டாரு. இப்ப இந்த ஜஸ்ட் ஃபர்ஸ்ட் சிங்கிள்லயே புரிஞ்சிருப்பீங்க கெரியரின் உச்சம்னா என்னன்றத. உச்சம்டா, கெரியரின் உச்சம், அசைக்க கூட முடியாது. சோ இந்த வீடியோக்கு கீழே கெரியரின் உச்சம்டா தளபதின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.